நேற்றுலேருந்து வந்து நம்ம கோலிவுட்டே ரொம்ப ஆடி போயிருக்கு. காரணம் வந்து இந்த கொக்கைன் அப்படிங்கிற சொல்லப்படுற தடை செய்யப்பட்ட போதைப் பொருள் பயன்படுத்தியதாக நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டார். அவரை தொடர்ந்து நடிகர் கிருஷ்ணாவும் கைதாகியிருக்காரு. இது வந்து ரொம்ப ஒரு சென்சேஷன் மேட்ரா தமிழ் சினிமாவில் ஓடிட்டு இருக்கு. ஆக்சுவலாக அந்த போதைப் பொருள் அப்படின்னாலே இப்போ ரீசெண்ட் டேஸாக ரொம்ப பெருக ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் இந்த தமிழ்நாட்டில் வந்து இதெல்லாம் ரொம்ப ரெஸ்ட்ரிக்டடாக இருந்தது. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக ரொம்ப தாராளமாக எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய அளவுக்கு போதைப்பொருள் சப்ளை ஆகிட்டு இருக்கு. இந்த போதைப்பொருள் அப்படின்னு பார்த்தாக்க முதல் முதல்ல சினிமா இண்டஸ்ட்ரியில் உள்ளே வந்ததே பாலிவுட்டில் தான். ஸோ மும்பையில் பாலிவுட் பிரபலங்கள்கிட்ட தான் அந்த தடை செய்யப்பட்ட கொக்கை அப்படிங்கிற போதைப்பொருள், அதே மாதிரி ப்ரௌன் சுகர், இந்த போதைப் பொருள்லாம் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த பிரச்சனை வந்து ரொம்ப விஸ்வரூபம் எடுத்து மும்பை போலீசார் அதிரடியாக நடவடிக்கை எடுத்து அதை பயன்படுத்தின பல நடிகர்களை, ஹிந்தி நடிகர்களை கைது பண்ணி விசாரணை பண்ணி சம்மன் அனுப்பிச்சு ஏன் ஜெயிலில் கூட அடைச்சாங்க. இந்த சம்பவங்கள்லாம் நடந்தது. அதனை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கலாச்சாரம் டோலிவுட் பக்கம் போச்சு. தெலுங்கு தெலுங்குல வந்து பல நடிகர்கள் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது ரொம்ப பிரச்சனையாச்சு. ஒரு வழியாக ஹைதராபாத் போலீசார் பெரிய நடவடிக்கை எடுத்து அதை அறவே ஒழிச்சு அதை வந்து ஒரு தடை பண்ணாங்க. அதுக்கப்புறம் அது குறைஞ்சிது. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மல்லூட்டுக்கு போச்சு. ஸோ மலையாள திரையுலகத்திலையும் இந்த போதைப் பொருள் உலாவ ஆரம்பிச்சுது. அதை நிறைய பேர் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. நடிகர் சாக்கோ கூட அதை பயன்படுத்தி அது வந்து தெரிய வந்து போலீஸார் அவரை அரெஸ்ட் பண்ண போகிறப்ப அவர் செவர்லேருந்து எகிரி குச்சி ஒன்று அந்த சம்பவங்கள்லாம் நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம். ஸோ அந்த மலையாள திரைப்பட உலகத்திலையும் இந்த போதைப் பொருளை ஒரு வழியாக கொச்சி போலீஸார் கண்ட்ரோல் பண்ணி கையில் எடுத்தாங்க. ஸோ அப்படியே இருந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக இங்கே தமிழ்நாட்டில் பர்டிகுலராக பெரிய அந்த அரசியல் உலகத்திலையும் திரைப்பட உலகத்திலையும் பிக் ஷாட்டாக இருக்கக்கூடிய அந்த இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அவங்கக்கிட்டையும் நிறையா இந்த போதைப் பொருள் உலாவ ஆரம்பிச்சுது. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற ஒரு தயாரிப்பாளர், அவர் வந்து திமுக பிரமுகர். அவர் வந்து நிறைய படங்கள்லாம் தயாரிச்சிட்டு இருந்தார். அவர் போதைப்பொருள் கடத்தியதா சொல்லி மும்பையில் வந்து அவருடைய டீமை அரெஸ்ட் பண்ணாங்க. அவங்க டீம் கொடுத்த தகவலின் அடிப்படையில் இங்கே ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணி ஜெயிலில் அடைச்சாங்க போலீஸார். அவர் தயாரித்த படங்களையும் தடை பண்ணாங்க. அவரோட பேங்க் அக்கௌண்ட்டெல்லாம் ஃப்ரீஸ் பண்ணாங்க. அதை படத்தை தயாரித்தவர் தான் இறைவன் மிகப்பெரியவங்கிற ஒரு படத்தை அமீர் தயாரிச்சிருந்தார். ஸோ அவர்கிட்ட போலீசார் சம்மன் அனுப்பி அவரை விசாரிச்சதுல ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னார். அப்புறம் அவர்கிட்ட மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கல. ஸோ இது அப்படியே போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ கடந்த ஒரு ஆண்டுகளாக வந்து தமிழ் சினிமா பிரபலங்கள்கிட்ட இது நிறையா போதைப்பொருள் உலா வரதா போலீஸாருக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைச்சிது. அதுவும் வந்து குறிப்பாக இந்த நுங்கம்பாக்கம் பகுதியில் இருக்கிற நட்சத்திர ஹோட்டல்களில் இந்த பார்ட்டி இரவு நேர விருந்து வச்சு அந்த இரவு விருந்துல இந்த கொக்கைன் சப்ளை பண்ணப்படுறதாகவும் இது வந்து பெரிய லெவல்ல நடக்கிறதாகவும் போலீசாருக்கு ஒரு தகவல் வந்தது. கடந்த மாதம் வந்து போலீசார் ஒரு பார்ட்டிக்கு அதிரடியா ரைட் பண்ணி போனப்ப அந்த விருந்துல வந்து நிறைய கொக்கைன் சப்ளை பண்ணப்பட்டதா போலீசார் கண்டுபிடிச்சு அதை வந்து பயன்படுத்திய அதை சப்ளை பண்ண பிரசாத் அப்படிங்கிற ஒரு பிரமுகரை கைது பண்றாங்க. இவர் யார் அப்படின்னா அதிமுகல ஐடி விங்க சேர்ந்தவர். அவரு அவரை உடனே கைது பண்ணி விசாரணை பண்ணி அவரை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்துல ஜெயிலில் அடைக்கிறாங்க. உடனே இது தெரிஞ்ச அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரை கட்சியில இந்த அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கிடுறாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட நடத்திய விசாரணையில அவரோட கூட இருக்கிற ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய ரெண்டு பேர், ஒன்று வந்து பிரதீப் அப்படிங்கிற ஒருத்தர், இன்னொருத்தர் ஜான். இந்த பிரதீப் வந்து நம்ம ஊருக்காரு, இந்த ஜானுங்கிறவங்க வந்து நைஜீரியாவை சேர்ந்தவர். அவர் வந்து நைஜீரியாலேருந்தா ஜான் மூலியமா கடத்திட்டு வந்து இங்க வந்து எல்லாருக்கும் சப்ளை பண்ணியிருக்காங்கிற விஷயம் போலீசார் தகவலுக்கு போச்சு. போலீசார் அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணி அவங்களையும் குண்டர் சட்ட தடுப்பு சட்டத்தின் கீழே கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. இது அப்படியே போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் தொடர்ந்து இது யார் மூலியமா நடந்துட்டு இருக்குங்கிறத போலீசார் மானிட்டர் பண்ணிட்டே இருந்தாங்க. நுங்கம்பாக்கம் போலீசாருக்கு ஒரு தகவல் வருது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி நுங்கம்பாக்கத்தில் ஒரு இரவு பார்ட்டி நடக்குது. அந்த பார்ட்டியிலையும் கொக்கைன் சப்ளை ஆயிருக்கு. அதை நிறைய பேர் திரைப்பட பிரபலங்கள் சாப்பிட்ருக்காங்க, பார்ட்டியில கலந்துட்டு இருக்காங்க. இதை தெரிஞ்ச உடனே கரெக்டாக நேற்று காலம்பரை முந்தா நேற்று நைட்டு இந்த பார்ட்டி முடிஞ்ச உடனேயே நேற்று காலம்பரையே வந்து சம்மனோட நேராக போயிட்டாங்க இன்றைக்கு ஸ்ரீகாந்த் வீட்டுக்கு. அவரை கூப்பிட்டு விசாரிச்சப்ப அப்படிலாம் இல்லை அப்படின்னாராம். உடனே வாங்க உங்களை சோதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த சம்மனை காமிச்சு உடனே போலீஸார் அவங்களை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நுங்கம்பாக்கம் ஸ்டேஷனில் வச்சு விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் அவர்கிட்டேருந்து நேராக கீழ்ப்பாக்கம் மருத்துவ கல்லூரி மருத்துவமனை கூட்டிகிட்டு போய் அவருக்கு ரத்த மாதிரிகள்லாம் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஒன்றரை மாதம் நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட இந்த கொக்கைன் பயன்படுத்தியிருந்தா அது ரத்தத்தில் காட்டி கொடுத்துரும், அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அந்த பார்ட்டியை அட்டன் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் உடம்புல கொக்கைன் இருந்தது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. உடனே அவர் அரெஸ்ட் பண்ணி தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அவர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் நடிகர் கிருஷ்ணா கழுகு படத்தின் மூலியமா தமிழ் சினிமாவில் ஹீரோவா அறிமுகமானார். தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருக்காரு. வெப்சீரிஸ் கூட தயாரிச்சாரு. இப்போ ரீசெண்டாக ப்ரொடியூசராகவும் ஒரு படம் தயாரிச்சிருந்தாரு. இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு கிருஷ்ணா. ஸோ அந்த கிருஷ்ணாவை போலீஸார் விசாரிக்கிறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் ஃபோனை எடுக்கலை. அப்புறமா அவர் உதவியாளர் தொடர்பு கொண்டப்ப அவர் கேரளாவில் படப்பிடிப்பில் இருக்கிறதா சொன்னாங்க. உடனே வந்து நுங்கம்பாக்கம் போலீஸார் ஒரு தனிப்படை நேராக கேரளாவுக்கு போனாங்க. கேரளாவில் அவர் ஷூட்டிங்கில் இருந்தப்ப அவரை கைது பண்ணி சென்னை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு அவர்கிட்ட தொடர்ந்து இன்னைக்கு விசாரணை நடக்குது. அவரோட பிளட் சாம்பிள்ஸும் போலீஸார் நீங்கள் எடுக்க போகிறாங்க. ஸோ அதுவும் உறுதியாச்சுன்னா அவரும் கிட்டத்தட்ட கைதான மாதிரி தான். ஸோ தொடர்ந்து இந்த ரெண்டு பேர் அதிரடியாக போலீஸார் வலையில சிக்கியிருக்காங்க. அவங்க கிட்ட தொடர்ந்து விடிய விடிய விசாரணை நடந்துட்டு இருக்கு. இன்னும் வேற யாரெல்லாம் அந்த போதை மருந்தை வாங்கி யூஸ் பண்ணாங்க, அவங்க வேற யாருக்கெல்லாம் இதை சப்ளை பண்ணாங்க அப்படிங்கிற விவரத்தையும் போலீஸார் சேகரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட எப்படின்னா ஒரு அஞ்சு கிராம் இருக்கக்கூடிய அந்த கொக்கைன் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொடுத்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ அது சாப்பிட்றதுனால நம்ம ரெகுலராக வந்து ஒரு கஞ்சா அடித்தாலோ இல்லாட்டினா ஒரு ம மதுபானம் குடித்தாலோ ஏற்படுற அந்த போதையோ இல்லை ஒரு தடுமாற்றமோ ஒரு ஆட்டமோ இல்லை முகத்தில் இருந்த ஒரு சோர்வோ எதுவுமே தெரியாது. இது எப்படின்னா ஒரு கொஞ்சம் மிதக்கிற மாதிரி இருக்குமா ஆகாயத்தில். ஸோ அதனால ஃபேஸில் கூட இது காட்டி கொடுக்காது அப்படிங்கிறதுனால வேற ஒரு ஸ்மெல்லு கூட இருக்காது அவங்க மேலே அப்படிங்கிறதுனால இந்த கொகைனை யூஸ் பண்ணுறதுக்கு இந்த நடிகர் நடிகர் ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்களா. இது வந்து அதிக லெவலில் திரைப்பட பிரபலங்களுக்கு தான் சப்ளை ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த யார் யாருக்கெல்லாம் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பெரிய பட்டியலையே போலீஸார் எடுத்திருக்காங்க. தொடர்ந்து அவங்களெல்லாம் ரைடு பண்ணி விசாரணைக்கு கூப்பிட போகிறாங்க. இந்த ரெண்டு பேர் இப்போதைக்கு சிக்கியிருக்காங்க. அதே போல் கிருஷ்ணாவும் வந்து நிறைய டைம் வந்து பிரசாத்துக்கிட்டேருந்து இந்த போதைப் பொருளை வாங்கி பயன்படுத்தியிருக்காரு. ஒவ்வொரு முறையும் ஒரு பத்தாயிரத்தி ஐநூறுரூபா ஜிபே மூலியமாக அனுப்பிச்சு ஸ்ரீகாந்த் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட நாற்பது முறை இதை வாங்கி பயன்படுத்தினதா போலீஸாரோட விசாரணையில் பிரசாத் இந்த தகவலை சொல்லியிருக்காரு. ஸோ அரெஸ்ட் பண்ணி குண்டர் தடுப்பு சட்டத்தில் ஜெயிலுக்குள்ள இருக்கிறவர் ஒருத்தர் எப்படி வந்து வெளியில வந்து போதைப் பொருளை சப்ளை பண்றாரு, அவருக்கு போதைப் பொருள் எங்கிருந்து வருது, யார் மூலியமா அதை சப்ளை பண்றாரு, நடிகர் நடிகர்களுக்கு எப்படி கைமாறுது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் வந்து போலீஸார் வந்து மறைமுகமாக விசாரணை நடத்தி கண்காணிச்சிட்டு இருக்காங்க. அந்த பட்டியலை வந்து இன்னும் நிறைய பேர் சிக்கியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் யார் யார், இன்னும் யார் யாருக்கிட்ட போலீஸார் விசாரணை நடத்த போகிறாங்க, யாருக்கெல்லாம் சம்மன் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிற அதிரடியான தகவல்கள்லாம் போலீஸார் வசம் இருக்குது. ஸோ இந்த வழக்கில் தொடர்புடைய அத்தனை பேரையும் கைது பண்ண சொல்லி சென்னை மாநகர காவல்துறை ஆணையாளர் உத்தரவு போட்டிருக்காரு. ஸோ இந்த அதிரடி நடவடிக்கைகள் இன்னும் தொடர போகுது. அதனால வந்து கோலிவுட்டுக்குள்ள எப்படி இந்த போதைப் பொருள் உள்ள வந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருமே வியப்பா பார்க்குறாங்க. ஸோ இதுக்குள்ள யார் யாரெல்லாம் தொடர்பு இருக்கு, இதுல வேற யாருக்காவது தொடர்பு இருக்கா அப்படிங்கிற அந்த விஷயங்களையும் போலீசார் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க விசாரணைகளை இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.